வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு வியாழக்கிழமை. இன்னைக்கு நம்ம மௌனகுரு சுவாமிகள் சரிதம் ஆறாவது பகுதியை பார்க்கலாம். இந்த பகுதி நான் உங்களுக்கு சொல்கிறப்ப மௌனகுரு சுவாமிகள் எனக்குள்ளே இருந்து தன்னோட கதையை உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவரை மனசார வேண்டி கேட்டுக்கிறேன். இப்போ ஆறாவது பகுதி என்னன்னா, காரணாம்பட்டு கிராமம், அங்கே தானே இருந்தார் அவர். அப்போ வந்து அந்த ஊர் ப மக்கள்லாம் அவருக்கு வந்து இவர் அந்த கோயில் அதில் வந்து எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, செல்லியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கோயில் பணிகளில் ஈடுபட்டிருக்காரு திருப்பணியில் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் அவருக்கு வந்து சாப்பாடு கொடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. எப்படி கொடுத்து விட்டாங்கன்னா, அவங்க வீட்டு பிள்ளைங்கள், சின்ன பிள்ளைங்கள்ட்ட ஒரு தூக்கில் வந்து கொடுத்து இவரை சுவாமிகள்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு கொடுத்துட்டு வர சொன்னாங்க. அந்த குழந்தைங்களை வந்து ரொம்ப உற்சாகமாக ஓடி வந்து இவர்கிட்ட கொடுக்கும். இவரும் வந்து அந்த குழந்தைங்கள்ட்ட அவங்களையும் உட்கார சொல்லி அவங்களோடையே சேர்ந்து சாப்பிடுவார். இதெல்லாம் அன்றாடம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி எது இருந்தாலும் அந்த ஊரில் சில விஷமிகள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து என்னன்னா எல்லார்ட்டையும் என்ன பெரிய வீட்டு பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் நீங்கள் வந்து சாப்பாடை கொடுத்து துறவிட்ட கொடுக்க சொல்கிறீங்க, நம்ம ஊர் இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நம்ம ஊர் குழந்தைங்க எல்லாருமே சாமியாராக போயிடுவாங்க, என்ன இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஊர் பெரியவர்கள்ட்ட சொன்ன உடனே அவங்கெல்லாம் வந்து, ஓ இது இப்படி கூட ஆகுமோ, என்ன நம்ம பிள்ளைங்க வந்து இதில் நாட்டம் வந்து ஒரு துறவு நாடிடுவாங்களோ அப்படி இப்படின்னு கற்பனை பண்ணிவிட்டு, சரி இனிமே வந்து துறவிக்கு யாரும் வந்து சாப்பாடு கொடுத்து அனுப்பக்கூடாது அப்படின்னு அந்த ஊர் கூடி ஒரு தீர்மானம் பண்ணிச்சு. தீர்மானம் பண்ணது மட்டும் இல்லாமல் இனிமே இங்கே வந்து சின்னையா அவங்களுக்கு வந்து யாரும் கொண்டு போய் உணவு கொடுக்கக்கூடாது, குழந்தைங்கள்ட்ட கொடுத்து விடக்கூடாது, தானும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தண்டோரா போட்டு அறிவிச்சிட்டாங்க. இது வந்து துறவி காதுலையும் விழு விழுந்தது. என்ன இருந்தாலும் வந்து இதுவும் இறைவன் சித்தம் போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே சிரிச்சிட்டு விட்டுட்டார். விட்டுட்டு அப்புறம் பார்த்தாரு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நிறைய முருங்கைக்கீரை, முளைக்கீரை, அரைக்கீரை இதெல்லாம் வந்து அந்த கோயில் வளாகத்தில் இருந்தது. இவர் வந்து அதெல்லாம் பறித்தார். பறித்து நல்லா கழுவி நல்லா அலசி கழுவிட்டு அங்கே வந்து ஒரு இதில் வச்சு அடுப்பில் வச்சு ஒரு சட்டியில் போட்டு அப்படியே வதக்குனார். அந்த சட்டியெல்லாம் கூட கிடைக்கல, ஒரு ஓடு தான் இருந்துதான். அந்த ஓட்டில் போட்டு அப்படியே வதக்கி வதக்கி சாப்பிட்டாரு. இப்படி வந்து வதக்கி சாப்பிட்டுட்டு அப்படியே அவர் தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இது மாதிரியே அவர் வந்து இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து கோயில் பணிகளில் ஈடுபட்டிருக்கிறதுனால இந்த கீரையை பறிக்கவோ அலசி இந்த மாதிரி வதக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நினைவும் இல்லை.
உடனே வந்து ஆனால் அப்படி இருந்தால் கூட அவங்க அங்கே வந்து நோயுற்றவர்கள்லாம் வந்தாங்க, மருந்து வாங்கிட்டு போனாங்க, அந்த வில்வ இலை விபூதி வாங்கிட்டு போனாங்க. இது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. இவர் ஒரு நாள் வந்து இதெல்லாம் அவர் இந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கிறதுனால அவர் அந்த கீரையை வதக்கி இதெல்லாம் சா மறந்துட்டார் இல்லையா. உடனே என்ன பண்ணாருன்னா, ஒரு அங்கேருந்த கைப்பிடி மண் எடுத்து அப்படியே தண்ணியில் கரைச்சி அப்படியே குடிச்சிட்டார். குடித்து அவர் வயிறு ரொம்பின மாதிரி இருந்தது. உடனே அவர் திருப்பியும் அந்த பணிகளில் ஈடுபட்டு இருந்தார். இப்போ இவர் வந்து இந்த மாதிரி மண் எடுத்து உணவாக சாப்பிட்றாருன்னு ஒருத்தர் பார்த்துட்டு போய் ஊரில் சொன்ன உடனே மக்கள்லாம் ரொம்ப திடுக்கிட்டாங்க. என்ன ஒரு துறவியை வந்து மண் சாப்பிட்ற விட்டுட்டு இருக்கிறதா, இது ஊர் ப பெரும் பாவம் நமக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, இது ஊரே இந்த மாதிரிலாம் பண்ண ஊரே அழிஞ்சிரும் அப்படிலாம் சொன்ன உடனே சரி சரி இனிமேல் இவரை நம்ம இந்த மாதிரி வந்து போட்டு உணவு கொடுக்காம வதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இனிமேல் எல்லோரும் உணவு கொடுக்க ஆரம்பிக்கலாம், ஒரு நாளைக்கு ஒருத்தர் போய் உணவு கொடுங்க அப்படின்னு ஊர் பெரியவங்கெல்லாம் சொன்ன உடனே அவரை போய் பார்த்து ஒரு நாள் உணவு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போன உடனே உடனே அவரை பார்த்து, ஐயா உங்களுக்கு இன்றைக்கி உணவு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னாங்க. அதை அவர் வந்து அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, எனக்கு உணவு வேண்டாம், எனக்கு இந்த மண்ணும் கீரையுமே போதும், நான் தொண்ணூற்றி ஒரு நாள் வரைக்கும் சோறை கையில் தொடக்கூடாதுன்னு ஒரு விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னே ஒரு தெரியல. இது வந்து இது யாருக்கு அந்த ஊர் மக்களுக்கு கொடுத்த தண்டனையா என்னங்கிறது யாருக்கும் புரியலை. அது மாதிரி தொண்ணூத்தோரு நாள் வந்து அவர் வந்து எந்த ஒரு உணவையும் சாப்பிடாம கீரை மண் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அதாவது சோறையும் மண்ணையும் ஒன்றாக பாவிக்கும் ஒரு இதை வந்து இறைவன் முருகன் ஏற்படுத்தி கொடுத்தாரா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் தொண்ணூத்தோரு நாள் முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் வந்து குழந்தைங்க கையில் வந்து உணவு எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி வந்து கொடுத்த உடனே அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த குழந்தைங்களோட உட்காந்து பேசி என்ன, அப்போ கூட அவர் வந்து ஏன் இவ்வளவு நாள் எனக்கு உணவு கொடுக்கல, இப்போ திடீர்னு கொண்டு வந்திருக்கீங்க, என்ன காரணம், முதல்ல கொடுக்காததுக்கு என்ன காரணம், இப்போ கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம், எதையுமே அவர் கேட்டுக்கல. கேட்டுக்காமல் அப்படியே சரி எல்லாமே இறைவன் சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்படியே சாப்பிட ஆரம்பித்தார். திருப்பணியும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்தது. மருந்து கொடுக்குற வேலை, ம இது நோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுக்குறது எல்லாமே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ வந்து அந்த அங்கே வந்து அவருடைய தங்கியிருந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, அங்கே அவரோட ஆசிரமத்தில் ஒரு பெரிய பையில் வந்து ஏதோ இருக்குது, அந்த பை வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு உடனே எல்லாரும் வந்து என்ன, சுவாமிகள் வந்து நிறைய காசு சேர்க்குறாங்க போல், அதாவது வந்து நோயாளிகள் வந்து எல்லாம் மருந்து வாங்கிட்டு போன உடனே கொடுக்குற காசெல்லாம் அதில் போட சொல்லிடுறாரு. உடனே எல்லாரும் வந்து இவர் வந்து நிறைய காசு சேர்க்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு புரளியாகி வந்து இவர் பையில் என்னதான் வச்சுருக்காருன்னு பார்க்கணும் அப்படின்னு உடனே சில பசங்கள்லாம் வந்து வேறு கிட்ட பார்த்து, சாமிகளை நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க அந்த பையில் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அவங்க எதுக்காக கேட்குறாங்க எல்லாம் வந்து இவர் தெரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி இங்கே மரம் செடி கொடிகள் இருக்குது, மரம்ல செடியெல்லாம் வளருமா, எது வந்து பணம் இருக்குது, எது வந்து ரொம்ப பெரியது, செடி கொடி பெரியதா பணம் பெரியதா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் பசங்கள்லாம் பணம் தான் பெருசு, அப்போ வந்து செடி கொடி வளருமா பணம் வளருமா அப்படின்னு கேட்குறாரு. இந்த பசங்களுக்கு ஒன்றும் புரியலை. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ இந்த செடி கொடி பக்கத்தில் ஒரு பள்ளம் தோண்டுங்க, இதில் காசு இருக்குது, இதெல்லாம் உள்ளே போடுறேன், போட்டு மூடி வைப்போம், நீங்கள் நாற்பது நாள் தண்ணி விடுங்க, இந்த பண செடி வளருதான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. உடனே வந்து இந்த சிறுவர்கள்லாம் வந்து அந்த பள்ளம் தோண்டி அந்த காசெல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு விடாமல் நாற்பத்தோரு நாள் தண்ணி ஊற்றுறாங்க. என்ன எப்படி வளரும் அது, என்ன அப்படியே இருக்குது. உடனே அவர் நாற்பத்தோரு நாள் கழித்து, என்ன சுவாமிகளே ஒன்றும் வ செடியே வளரலை. அதுதான் இப்போ நீங்கள் திறந்து பாருங்கள், காசு இருக்குல்ல, எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி தன்னால் முடிஞ்ச அளவு கையில் எடுத்து அப்படியே இறச்சி விட்றாரு பண காசை. உடனே வந்து எல்லோரும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதிலிருந்து அவர் என்னன்னா, எல்லோரும் ஊர் மக்கள் இந்த பசங்கள்லாம் இவருக்கு காசுல இது கிடையாது, என்ன கொடுக்குற இதை வந்து இதில் போட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து அது ஒரு நிகழ்ச்சியாக வந்து நடந்தது அந்த ஊரில். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து இவரோட வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பு முனை ஏற்பட்ட நாள் ஒன்று வந்தது. அதாவது என்னன்னா, அவங்க அண்ணன் கோவிந்தன் வந்து வந்த நேரம் அது. அது எப்படின்னா, ஒரு நாள் வந்து இவருக்கு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு நோயாளிகள்லாம் வரிசையாக நின்று மருந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கைத்தாங்களாக ஒருத்தரை வந்து ரெண்டு மூணு பேர் கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்த உடனே இவர் பார்க்குறாரு, பார்த்தா யாருன்னா இவரோட உடன் பிறந்த அண்ணன் கோவிந்தன். அவருக்கு ரொம்ப காய்ச்சலோடு அப்படியே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே இவர் பார்த்துட்டு அவருக்கு மருந்து கொடுத்து கொடுத்தாருங்க. உடனே கோவிந்தன் கேட்டார், தம்பி நான் இங்கேயே தங்கி உன்னோடையே இருந்து நான் குணப்படுத்திக்கலாமா அப்படின்னோடனே, ஆஹா நல்லா தங்கலாம், நீங்கள் என் கூடயே இருந்து மருந்து சாப்பிடுங்க அப்படின்னோடனே மருந்து சாப்பிட்டு நோய் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாச்சு.
இப்படி நோய் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டு வந்தார். வந்ததுக்கு அப்புறம் என்ன என்ன நடந்தது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். என்ன இதை வந்து தொடர்ந்து விடாமல் கேளுங்க. கேட்டு உங்கள் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்ன கண்டிப்பாக அவங்க வந்து இதை வந்து அவங்கெல்லாம் கேட்டாங்கன்னா நிச்சயம் முருகனோட அருளும் மௌனகுரு சுவாமிகள் ஆசீர்வாதமும் அவங்க கூட என்றைக்கும் இருக்கும். வாழ்த்துக்கள்.